உலகின் மூன்றாவது மிகப்பெரிய கண்டமான வட அமெரிக்காவில் மொத்தம் இருபத்தி மூன்று நாடுகள் இருக்கு. இந்த இருபத்தி மூன்று நாடுகளிலும் மொத்தமாக அறுபத்தி மூன்று கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழுறாங்க. அதிக மக்கள் தொகை கொண்ட உலகின் நான்காவது கண்டம் வட அமெரிக்கா தான். வட அமெரிக்க கண்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு நாடுகளும் தனக்கென தனித்துவமான வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை கொண்டுள்ளது. உலகிலேயே முதன் முதலில் சுதந்திரம் பெற்ற முதல் கருப்பின ஜனநாயக நாடான ஹயாட்டி மற்றும் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடான அமெரிக்கா வட அமெரிக்க கண்டத்துல தான் இருக்கு. மேலும் உலகின் எழுபது சதவிகித மேப்பிள் சிரப்பை உற்பத்தி செய்யும் கனடா, சர்வதேச கடல் வழி போக்குவரத்துக்கு பெயர் பெற்ற பனாமா, ஆழமான நீல நிற குழிக்கு பெயர் பெற்ற பெலிஸ், பிட்டான்ஸ் என்கின்ற இரட்டை எரிமலை சிகரத்தை கொண்டிருக்கும் செயின்ட் லூசியா, பாப் பாடகர் ரிஹானாவின் தாயகமான பார்படாஸ், பாப் மார்லியின் தாயகமான ஜமாய்க்கா, டக்கோஸ் என்கின்ற தெருவுணவுக்கு பெயர் பெற்ற மெக்சிகோ, புப்புசா என்கின்ற தெருவுணவுக்கு பெயர் பெற்ற எல் சால்வடார். வருடத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கடற்கரை என முன்னூத்தி அறுபத்தைந்து கடற்கரைகளுக்கு பெயர் பெற்ற ஆன்டிகுவா அண்ட் பார்புடா போன்ற நாடுகளும் வட அமெரிக்க நாடுகள் தான். கையால் சுருட்டப்படும் சிகரெட்டுகளுக்கு பெயர் பெற்ற கியூபா, இயற்கை விரும்பிகளின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் Costa Rica, Meso American barrier reef என்கின்ற உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பவளப்பாறை அமைப்பின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை கொண்டிருக்கும் ஹோண்டரஸ் மற்றும் டிக்கால் போன்ற பழங்கால மாய நகரங்களுக்கு புகழ்பெற்ற குட்டாமாலா ஆகிய நாடுகளும் வட அமெரிக்க நாடுகள் தான்.